என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். வாழ்வில் எனக்கென்று ஆறுதல் கூறக்கூட யாருமில்லை சாயப்பா. நான் முன்னேற்றம் அடையும் வகையில் எந்த ஒரு சூழ்நிலையும் அமையவில்லையே என்று வருத்தம் கொள்ளாதே. சூழ்நிலையும் முன்னேற்றமும் தானாக அமையாது குழந்தையே. நீதான் அதை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். உன்னை பற்றி கவலைப்பட உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். சிறு சிறு குறைகள் தோல்விகளுக்கெல்லாம் மனமுடைந்து போகின்ற அளவிற்கு நீ இருக்கின்றாய். இந்த தன்மையை நீ மாற்றிக்கொண்டே ஆக வேண்டும். யாராகினும் என்ன, உன் மனதை ரணப்படுத்தினா நீ அதை கண்டு கொள்ளாதே. அவர்கள் சொன்னால் அது உண்மையாகாது. ஆதலால் நீ அதை கண்டு கொள்ளாதே. உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன். கவலை கொள்ளாதே. வருங்காலம் எல்லாம் ஏற்றமான காலமாய் அமையும். நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையும் பொறுமையும் கடைபிடித்துக்கொள். உன் சூழ்நிலைகளுக்கான தேவைகள் எல்லாம் சரியான நேரத்தில் உன்னை தேடி வரும். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கான வெற்றி நிச்சயம். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் கவனம் என் மீது இருக்கட்டும். எதை பற்றியும் கவலை கொள்ள தேவையில்லை. நான் உன்னை கவனித்துக் கொள்கின்றேன். எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. தைரியமாக இரு. சூழ்நிலைக்கு தகுந்தபடி வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது தான் வெற்றிகரமான வாழ்க்கையின் பூரண ரகசியம். எந்த உண்மையை உணர்ந்தவர்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம். வெற்றி பாதையில் பயணிக்க விரும்புபவர் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான அம்சமும் கூட. தெளிந்த நீரோடை போல மனம் தெளிவாக இருக்க வேண்டுமானால் சில அடிப்படை கொள்கைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியதுள்ளது. இதில் மிக முக்கியமானதொன்று இருப்பதை எண்ணி மகிழ்வுறாமல் இல்லாததை எண்ணி ஏக்கம் கொள்வது. ஆம் குழந்தாய், வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று எண்ணினால் இந்த பிறவியில் அது சாத்தியமில்லை. காரணம், குறையில்லாத மனித வாழ்க்கை என்பதே இதுவரை இல்லை என்பது தான் சத்தியம். உன் மகிழ்வான பொழுதுகளை முழுவதுமாக கெடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது. உன்னிடம் இல்லாத ஒன்றை எண்ணி ஏக்கம் கொண்டு நிம்மதியை தொலைப்பது தான். மகிழ்ச்சி என்பது என்றுமே இன்னொருவரால் வரக்கூடியது அல்ல. மகிழ்ச்சியோ துக்கமோ இதில் எதை தேர்ந்தெடுக்கப் போகின்றாய் என்பது உன்னிடமே உள்ளது. மகிழ்ச்சி என்பது உன் கையில் இருக்கின்றது. அதற்கு முதல் படியாக உன்னுடைய தேவைகளை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது அவசியம். அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் இடமளிக்கட்டும் உங்கள் ஆசைகள். இந்த எண்ணத்தில் உறுதியாக இருக்க வேண்டியதும் அவசியம். இதற்கான அர்த்தம் மனித வாழ்க்கைக்கு இது மட்டும் போதும் என்பதில்லை. உயிர் வாழ தேவையான அடிப்படை வசதி கிடைத்துவிட்டால் மேற்கொண்டு நாம் பெறும் ஒவ்வொன்றும் நம் மகிழ்ச்சி கணக்கில் கூட்டிக் கொண்டே போனால் வெற்றிக்கான பாதை நம் முன் பறந்து விரியும். நல்ல எண்ணங்களுக்குண்டான சேவைகள் நல்ல வாழ்த்துக்களை பெற்றுத்தரும். அதை அனுபவிக்க பழகிவிட்டால் உன் மகிழ்ச்சி வெகு விரைவில் கூடிவிடும். உன் பிரச்சனைகளை தள்ளி நின்று பார்க்கும்போது அது மிக சாதாரணமாக தெரிவதோடு அதற்கான தீர்வு காண்பதும் எளிதாகிவிடும். நான் மகிழ்ச்சி அடைய என்ன இருக்கின்றது? குழந்தையின் மழலை, மலர்களின் மனம், அழகு, இயற்கையின் இனிமை, பறவைகளின் கானம், இப்படி ரசித்து மகிழ எத்தனையோ இருக்கின்றது குழந்தையே. பெற்ற சிறிய வெற்றியை மனம் மகிழ்ந்து கொண்டாட பழகினாலே உற்சாகம் தானாக பிறக்கும். அடுத்த வெற்றிக்கும் அது அச்சாரம் போடுமே. ஒவ்வொரு சிறிய வெற்றியும் ஒரு ஆசிர்வாதம். எனவே கவலை கொள்ளாதே, நம்பிக்கையோடு செயல்படு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கான வெற்றி நிச்சயம். காலம் கடந்துவிட்டதே என கலங்காதே. உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை அடையப் போகின்றாய். நிறைவான மன நிம்மதியை பெறப்போகின்றாய். உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை அடையப் போகின்றாய். நிறைவான மன நிம்மதியை பெறப்போகின்றாய். நான் என்றும் உன்னோடு தான் இருக்கின்றேன் குழந்தையே, கலங்காதே. நெருங்கியவர்களோடு மட்டும் நீ விளக்கமாக பேசு. மற்றவர்களோடு எப்போதும் சுருக்கமாகவே பேசு. தன்னந்தனியாக நிற்பவனை விட பலசாலி இந்த உலகில் யாரும் இல்லை குழந்தையே. மறைவாகவும் மௌனமாகவும் யாரும் அறியாத வகையில் செய்யப்படுகின்ற தர்மமே உண்மையான தர்மமாகும். நிம்மதியாக நீ வாழ வேண்டும் எனில் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்ப்பது அவசியம் குழந்தையே. முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள். வாழ்க்கை இனிதாகும். நீ செய்த பாவத்தின் பலனை குறைக்கும் சக்தி இறைவனுக்கு மட்டுமே உண்டு. ஆனால் நீ செய்யும் புண்ணியத்தின் பலனை குறைக்கும் சக்தி இறைவனுக்கே கிடையாது. மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு நேரத்தை செலவிடுங்கள். வார்த்தையிலேயே வைத்தியம் பார்த்து விடுவார்கள் மனதிற்கு. தினமும் ஒரு முறையாவது ஓம் சாய்ராம் என்று சொல். என்ன என்றே வாழ்வில் துணை ஏதும் இல்லை உனக்கு. நானே நித்தியம், நானே சத்தியம். உன் கர்ம வினைகளை அகற்றி நல்வாழ்வை நான் உனக்கு தந்திடுவேன். எனக்குரியவர் பிறருக்கு என்றுமே தீங்கு செய்வதில்லை. நீங்கள் எங்கிருந்தாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, இதை நன்கு ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். கலங்காதே. எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் என் வாழ்வில் முன்னேற்றம் இல்லையே என்று நீ வருத்தப்படுகின்றாய். உன் வருத்தம் சரிதான். தற்காலிக சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க நான் விரும்பவில்லை குழந்தையே.
நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்கவே விரும்புகின்றேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் வாழ்க்கை கண்டிப்பாக ஒளிமயமாகும். உன் கனவுகளையும் ஆசைகளையும் நான் பூர்த்தி செய்து நிறைவேற்றுவேன். தர்மத்திற்கு எதிராக செயல்படும் அனைவரும் ஒரு நாள் வீழ்ந்து போவார்கள். விதி வலியது. மனித உள்ளத்தின் முன் விதி பின்வாங்கும். அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல, விடாமுயற்சியினால் செய்யப்பட்டவை அவைகள். நீ தேடும் ஆனந்தமும் அமைதியும் உன்னுள்ளேதான் உள்ளது. அதனை வெளியே தேடாதே, உன் உள்ளே தேடு. நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள, அறிவு ஒளியை பெற உன் உள்ளத்தில் இருந்து வரும் பொறாமை, போட்டி, பேராசை, பயம் போன்ற அழுக்குகளை அகற்றி உன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீ தனியாக நின்றுதான் இதை சாதிக்க வேண்டும். இதில் யாராலும் உனக்கு உதவ முடியாது குழந்தையே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். நல்லதே நடக்கும். உனது கர்ம வினைகள் எரிக்கப்படும். உனது கர்ம பலனை நீ அனுபவித்தாக வேண்டும். உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் எனது சாநித்தியத்தின் முன்னர் நெருப்பில் வைக்கோல் எரிவதைப் போன்று உனது கர்ம வினைகள் எரிக்கப்படும். கலங்காதே. மனமறிந்து யாருக்கும் பாவங்கள் செய்யாதே. எதிர்பார்ப்போடு ஒருபோதும் தானங்கள் செய்யாதே. எதையாவது கேட்டு ஆலயம் செல்லாதே. உன் மனம் தூய்மை அடையும் போது அவனை வணங்கு. அவனே அனுமதி தருவான். அவன் அருளாலேயே அவன்தாள் வணங்கி அவனிடம் சரணடைந்து விடு. அனைத்தையும் அவன் பார்த்துக் கொள்வான். உலகை ஆள நினைப்பவன் மனிதன், உள்ளத்தை ஆள நினைப்பவன் இறைவன். நண்பர்களை பற்றி பெருமையாக நிறைய பேசுங்கள். பிடிக்காதவர்களை பற்றி எந்த இடத்திலும் எதையுமே பேசாதீர்கள். காணாமல் போனவர்களை தேடலாம் குழந்தையே, அதில் சிறிதும் தவறில்லை. ஆனால் கண்டும் காணாமல் போனவர்களை மட்டும் நீ ஒருபோதும் தேடி விடாதே. உன் தேடல்களில் அவர்கள் இல்லை என்று நினைத்துக்கொள். பயணத்தை வேண்டுமானால் காலம் முடிவு செய்யலாம். ஆனால் பாதையை தீர்மானிப்பது நீயாக இரு. கவனமுடன் முன்னேறு. துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். ஒவ்வொரு அதீத அன்பிற்கு பிறகு நமக்கான பாடம் நிச்சயம் ஒளிந்திருக்கும். ஒருவருக்காக அழுது பார், அன்பின் வலி என்னவென்று தெரியும். ஒருவருக்காக வாழ்ந்து பார், அன்பின் அர்த்தம் தெரியும். ஒருவரிடம் அன்பு காட்டிப்பார், அன்பு என்னவென்று தெரியும். வாங்கிக் கொள்வதில் இல்லை அன்பு, கொடுக்கப்படுவது தான் அன்பு. எதையும் எளிதில் தொலைத்து விடாதே. மீண்டும் அது எளிதாக கிடைப்பதில்லை குழந்தையே. அனுபவித்த துன்பங்களை மறந்துவிடு. ஆனால் அனுபவம் அளித்த பாடங்களை ஒருபோதும் மறந்து விடாதே.
அன்பு குழந்தையே, பிடித்தவர்களின் அன்பை விட புரிந்தவர்களின் அன்பு தான் என்றும் நிலைத்திருக்கும். உன் எதிர்காலத்தின் சாவி தினமும் நீ செய்யும் செயல்களில் இருந்து தான் பிறக்கின்றது. ஒருவரை மன்னித்துவிடும் அளவிற்கு நல்லவராக இரு. ஆனால் அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக இருக்காதே. என் மீது உனக்குள்ள நம்பிக்கை என்றும் வீண் போகாது குழந்தையே. அதன் பரிசாக நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒன்று விரைவில் உன்னை வந்தடையும். நீ எந்த நேரமும் குழப்பத்தில் இருப்பது ஏன் தங்கமே? கஷ்டங்கள் என்பது வந்து போகத்தான் செய்யும். நீ அதையே நினைத்து கொண்டே இருந்தால் அதனுடைய மதிப்பு அதிகமாகும் அல்லவா? உனக்கு எது நடந்தாலும் அதற்கு நான் தான் பொறுப்பு என்று சொல்லிவிட்டாய். இனி நான் தானே உனக்காக கவலைப்பட வேண்டும். உன் மனக்குழப்பத்தை நீக்கு. இனி நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனது கனவுகள், எண்ணங்கள், ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் நேரம் இது. உன் பல நாள் கஷ்டம் ஒரு நாள் போகும். அந்த நாள் என்றாக கூட இருக்கலாம் குழந்தையே. நீ என் குழந்தை. நிறைய கஷ்டப்பட்டு விட்டாய். இப்போது போதும் தங்கமே. இத்தனை நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். இனி எந்த பிரச்சனையும் இல்லை. நீ நல்ல வாழ்க்கையை வாழப் போகின்றாய். என் ஆசிகள் என்று உன்னோடு இருக்கும். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை உனக்கு நிச்சயமாக இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் சாயப்பா நான் துணை இருப்பேன். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு. உன் சாயப்பா நான் துணை இருக்கின்றேன். நீ உயிராக நினைக்கும் இந்த Sai உன்னுடனே இருக்கின்றேன். கலங்காதே தங்கமே. குழந்தையாக நான் வருவேன். குறையின்றி உன்னை வாழ வைப்பேன். பொறுமையாக நீ இரு. பல பொக்கிஷமும் கொண்டு வருவேன். நீ கேட்டது எல்லாம் நடக்கத் தொடங்கிவிட்டது. இனி என்ன கவலை உனக்கு? இனி ஒவ்வொன்றாக நடக்கத் துவங்கும். வருவதை வைத்து சந்தோஷமாக இரு. நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன் வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இது. மனம் தளராதே. கலங்கிய விழிகளோடு உன் வேண்டுதல்களுக்கான பதிலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். இதோ ஆசிர்வதித்து விட்டேன். எல்லாம் சரியாகிவிடும். நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிவேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா? இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் அவை உனக்கு நன்மை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் ஆசிர்வாதத்தோடும் மீண்டும் உன்னிடமே வந்து சேரும். இதை தீர்க்கமாக அறிந்திரு. விரக்தியை தூக்கி எறி. அதுதான் உனக்கு முதல் எதிரி. எந்நேரமும் உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். காலம் மாறாது என்று நினைக்காதே. காலம் மாறும். தீமை அதிக நாள் தாங்க முடியாது குழந்தையே. வாழ்வில் மகிழ்ச்சி வரும். உன் வாழ்க்கை என்றும் தடம் மாறாது. காரணம், அதில் ஆன்மாவாக நீ பயணம் செய்கின்றாய். அதை ஒழுங்குபடுத்தி உனக்கு பயணத்தை தர ஓட்டுநராக நான் இருக்கின்றேன். வாழ்க்கை என்னும் அறையில் நீ நுழைய படிக்கட்டுகள் சவாலான பகுதியாயிருக்கும்.
நீ ஏறுகின்றாய். சிறிது காலத்தில் நீ உள்ளே சென்று விடுவாய். அதனால் எதற்கும் கலங்கி உன் மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன் பிரார்த்தனை சிறப்பாக உள்ளது. பொறுமையுடன் இருக்கின்றா. உன் பிரார்த்தனை நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. நன்மை உண்டாகும் குழந்தையே. உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என் நாமத்தை உச்சரி. என்னை உன் நினைவில் கொண்டு வா. மற்றவை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. எல்லா நிலையிலும் நான் உன்னுடன் தான் இருப்பேன். கவலை எதற்குனக்கு? உன் உச்சி முதல் உள்ளங்கால் வரை கவசமாக நான் இருக்கின்றேன் தங்கமே. உன் தொழில் எதுவானாலும் உன் வேலையை என்னுடையதாக மாற்றி விடுகின்றேன். பார்வையும் பார்க்கப்படும் பொருளும் நானாக இருக்கின்றேன். இவ்வளவாக நான் உழைத்துக் கொண்டிருப்பதால் பயம் ஏன்? பயமற்று இரு. ஏக்கம் ஏன்? எனக்காகவே ஏங்கு. பரபரப்பு ஏன்? என் மீதே மிக்க ஆவல் கொள். கவலை ஏன்? எனக்காகவே கவலைப்படு. பரஸ்பர அனுராகத்திலேயே நான் இருக்கின்றேன். ஆத்மார்த்தமான அன்பு எங்குண்டோ அங்கு நான் இருக்கின்றேன். விசாலமான சிருஷ்டியில் நம்பிக்கையை உதவியாக கொண்டு என்னுள் பிரவேசி. என் வைரமே, நீ ஏன் சிறு சிறு தீர்வுகளை நோக்கியே பயணிக்கின்றாய்? நான் உனக்கு வகுத்த திட்டமே வேறு குழந்தையே. உனக்கான பாதையில் அதற்கான படிக்கற்களை தெளிவாக பொதிந்துள்ளேன். எனவே சிறு வாய்ப்பு கை நழுவியதற்காக கலங்காதே. உனக்கு நான் சூரியனைப் போல் பிரகாசிக்க வாய்ப்பு தரும்போது நீ ஏன் மெழுகுவர்த்தி வெளிச்சமாய் உருக நினைக்கின்றாய்? நம்பியிரு, உனக்காக நான் வருவேன். 4 பேர் உன்னை நல்லவன் என்று சொல்ல வேண்டும் என ஒருபோதும் நல்லது செய்யாதே. 4 பேர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நல்லது செய். விதியை நினைத்து மதியை மங்க விடாதே. விதியின் வினையை அறுக்க உனக்கு உதியை உதவியாக அனுப்புகின்றேன். உளறல் இல்லாமல் உறக்கம் கொள். உன் சாயப்பா உன் அருகில் தான் இருக்கின்றேன். யார் அதிர்ஷ்டசாலியோ, எவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்கள் எனது வழிபாட்டை எய்துவார்கள். என் மொழியை நம்பு, நீ நன்மையடைவா. வழிபாட்டின் கூறுகள் 8ஓ 16ஓ எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. எங்கு முழுமையான பக்தி இருக்கின்றதோ அங்கு நான் அமர்கின்றேன். உன் கேள்விக்கான பதில் என்னிடம் உள்ளது. வந்து என் முன் உட்கார். உனக்கான வழியை நான் காண்பிக்கின்றேன். மற்றவர்களிடம் ஏன் மன்றாடுகின்றா? நான் உனக்கு துணை இருக்கின்றேன் குழந்தையே. கலங்காதே. வாய்ப்புகள் விலகிப் போவதை எண்ணி கலங்குகின்றாயா என்ன? எல்லாம் நன்மைக்கே தங்கமே. நீ செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையோடு கூடிய விடாமுயற்சி தான். நீ இழந்ததை விட மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கின்றது. எதுவுமே கைகூடாவிட்டாலும் விதியையே உனக்காக நான் மாற்றி அமைப்பேன். நம்பி இரு, துணையாக நான் இருக்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.